இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, as usual Bigg Boss season 7 அதனுடைய கண்டஸ்டன்ட்டுங்கெலாம் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுடைய updates பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற ஆளுங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுடைய interview செகண்ட் டைமாக ரிலீஸ் ஆகிருக்கு, ஐஷுவோடது. அவங்க ஃபஸ்ட் டைம் interview கொடுத்தப்பவே அவங்களுடைய தவறுகளை மன்னித்து ஒரு மரியாதையாக இருந்தது, நல்ல மரியாதையோடு அப்படியே இருந்திருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு அவங்க என்ன பண்ணாங்க, இப்போ ஒரு interview வை கொடுத்து தவளை தான் வாயாலே கெடும் அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. சில விஷயங்கள்லாம் அவங்க சொல்கிறத பார்த்தா நமக்கே சிரிப்பு வருது. பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுத்ததுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் என்னத்துக்கு ராத்திரி போயிட்டு எல்லாம் கும்பல் கூடிக்கிட்டு எல்லாம் குசு குசுன்னு பேசிக்கிட்டு, அதில் விசித்ரா வேற சேர்க்கலன்னு அந்த அம்மாவுக்கு வேறு வருத்தம். பேசி முடிவு பண்ணி ஏதோ பண்ணணும், இவன் இருந்தால் நம்மளால் ஜெயிக்க முடியாது அப்படின்னுட்டு மாயா நினச்சதால நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த விஷயத்த கையில் எடுத்தீங்க. இதுதான் உண்மை. ஆக்சுவலாக இவங்க இந்த மாயாவை தவிர்த்து இந்த மாதிரி ஆட்களுக்கு என்னென்னா பிரதீப்பை வெளியில் அனுப்பிடுவாங்க அப்படின்றது அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. பட்டுன்னு ரெட் கார்டு கொடுப்பாங்க அப்படின்ட்டு இதுங்கெல்லாம் யோசிக்கலை. ஏன்னா பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுத்து இனிமே அவர் வரமாட்டார் அப்படின்னு கமல்ஹாசன் சொன்ன உடனே ஃபஸ்ட்டு குதிச்ச ஆள் மாயா தான். இந்த மற்ற புள்ளிங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் கொஞ்ச நேரம் ஒன்றுமே புரியல, ஏதோ ஒன்று நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த யோசித்து குதிச்சுதுங்க. இதுங்களும் கலந்துக்கிச்சிங்க அந்த கொண்டாட்டத்தில். அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கே தெரியுது பிரதீப் ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பிட்டோம் அப்படின்றது. ஓரளவுக்கு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறது நமக்கே புரியுது. இருந்தாலும் இந்த மாயா, பூர்ணிமா, நிக்சன் இந்த கேட்டகரியெல்லாம் கொஞ்சம் கூட கில்ட்டியே இல்லாமல் இருந்தாங்க அப்படின்றத நம்ம அங்கேயே பார்க்க முடிஞ்சுது, ரவீனா முதற்கொண்டு. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐஷோட இதில் என்ன சொல்கிறாங்கன்னா interview வில் எனக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்தது கொஞ்சம் கில்ட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் பேரண்ட்ஸ்க்கு கூட அது கில்ட்டியாக தான் இருக்குது. ஏன்னா இன்னும் ஒரு விஷயம் சொன்னாங்க, அது ஏற்றுக்கொள்ள முடியாது. இவங்க சொல்கிறாங்க என்னுடைய கேமை வந்து மாயா ஸ்பாயில் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஐஷுவோட கேம் ஸ்பாயிலரே மாயா தான் அப்படின்றது நமக்கு மட்டும் இல்லை, ஐஷுவோடைய அப்பா அம்மா முதற்கொண்டு எல்லாருக்குமே தெரியும். அவங்க அப்பா வந்து தெளிவாகவே சொன்னார் இந்த விஷயத்த. ஏன்னா வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு நல்லா தெரியும், உள்ளே இருக்கிறவங்களுக்கு என்னன்னு தெரியாது. மாயாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, சகுனி வேலை செய்கிறதுல நம்பர் 1. யார் பின்னாடியாவது இருந்துக்கிடணும், கல்லை விட்டு அடிக்கணும், அப்படியே அவங்கள வந்து வெளியில் எஸ்கேப், அவங்கள வந்து எலிமினேஷன் பண்ணி வெளியில் அனுப்பணும். இதுதான் மாயாவுடைய வேலை. மாயாவுடைய வேலையே அங்கே வந்து ஆட்களை எலிமினேஷன் பண்ணி வெளில துரத்திக்கிட்டே இருக்கணும். இதுதான் மாயாவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு டார்கெட்டாக கூட இருக்கலாமோ அப்படின்னு நமக்கு தோணுது.
அது அந்த இடத்துல இவங்க எங்கே மாயாவால் நான் வந்து என்னோடய கேம் ஸ்பாயில் ஆகலைன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு புரியலை. அது முற்றிலுமே ஒரு தவறான ஒன்று தான். ஏன்னா நிச்சயமாகவே அங்கே புள்ளி கேங்கில் இருந்து வெளில போன அத்தனை மெம்பர்ஸ்க்கும், புள்ளி கேங் இல்லாத வெளில போன அத்தனை பேருக்குமே maaya ஒருத்தர் தான் காரணம். அத்தனை பேரும் வெளியில் போகிறாங்க அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் maaya மட்டும்தான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதில் ஒரு விஷயம் நமக்கு புரியவே மாட்டேங்குது. சரி, உள்ளே இருக்கும்போது தான் உங்களுக்கு பக்கத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியல. பட் வெளியில் வந்த பிறகு கூடவா உள்ளே என்னெல்லாம் நடந்துட்டு இருந்தது, என்னெல்லாம் பேசுனாங்க, உங்களை பற்றியே என்னென்னலாம் பேசுனாங்க அப்படின்றது தெரியாமல் இருந்திருக்கும். இதை தான் நம்ம கேட்க விரும்புகிறோம். அதே மாதிரி maaya இது வரைக்கும் interview வே கொடுக்கல. சும்மா post போட வேண்டியது, இன்ஸ்டாகிராமில் post போட வேண்டியது, 4 வரி எழுத வேண்டியது, இல்லை யார்தையாவது எடுத்து ஷேர் பண்ண வேண்டியது, இதுதான் மாயாவுடைய வேலையாக இருக்குது. இன்ன வரைக்கும் வந்து interview கொடுக்காம பேங்காக்கில் ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஆள் யாருன்னு பார்த்தா இந்த maaya மட்டும்தான். அதில் வேறு அரைகுறை ஆடை, மாயாவுடைய ஆடையை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பிக் பாஸில் லாஸ்ட் டைம் ஷிவின் வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் கொஞ்சம் சரியில்லை அப்படின்ன உடனே இதே பிக் பாஸ் ஷிவின் போய் ட்ரெஸ்ஸை மாற்றுங்க அப்படின்ட்டு சொல்லி சொன்னார், அனௌன்ஸ் பண்ணார். போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு லிவிங் ஏரியாவில் உட்காரும்போது இந்த வார்த்தையை சொன்னார். அப்படி பார்க்க போனால் maaya என்னைக்கு நல்ல ட்ரெஸ் போட்டிருக்கு? அது போட்டிருந்த ட்ரெஸ்ஸும் ட்ரௌசரும் லுங்கியும் பார்க்கவே சகிக்காத ஒரு ஆடைகள் தான் maaya போட்டுட்டு இருந்ததுன்னு நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இதில் வேறு ஆடை சுதந்திரம் பற்றி வேறு அவங்க ஒரு இன்ஸ்டாவில் ஒன்று விட்டுருந்தாங்க, யாரதோ எடுத்து இந்த அம்மா வந்து விட்டுருந்தாங்க. அது கூட ஏன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பேங்காக்கில் போயிட்டு விதவிதமாக கேவலமான ஆடைகள்லாம் அணிஞ்சிக்கிட்டு post போட்டுட்டு உக்காந்துருந்தப்ப கீழே கழுவி கழுவி துப்பிட்டு இருந்தாங்க கமெண்ட்டில். அதனால் வேற ஒருத்தருடைய இதை எடுத்து ஷேர் பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க இந்த அம்மா. ஆடை சுதந்திரமே இல்லாத போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல ஆடை அணிவதற்குன்னுட்டு ஒரு வரைமுறை இருக்குது. அதுவும் பப்ளிக் ஃபோரமில் ஆடை அணியறதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது. அதன்படி தான் இருக்கணும். ஏன்னா இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் நம்ம வீட்டில் 4 செவுத்துக்குள்ளே உட்காந்துட்டு இல்லை, நம்ம வந்து பப்ளிக்கில் இருக்கிறோம். இப்போ நம்மளுடைய போஸ்ட்டையும் நம்மளுடைய வீடியோக்களையும் அதிக அளவில் மக்கள் பார்ப்பாங்க. சோஷியல் மீடியா அந்த அளவுக்கு வளர்ந்து போயிருக்குது. அப்படின்னும் போது ஆடை சுதந்திரம் பற்றிலாம் பேசுகிறதுக்கு மாயாவுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுடைய ஆடைகளே காட்டி கொடுத்துருச்சு அவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் மாயாவை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஜீரோ தான். ஸோ மணி பற்றி போயிடலாம். மணி பார்த்திங்கன்னா, மணி ஒரு interview கொடுத்துருந்தார். மணி வந்து சில விஷயங்களை வந்து அக்செப்ட் பண்ணி போட்டிருந்தார். நீங்கள் என்ன எல்லோரும் பி டீம்ன்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கலாட்டா மீடியாவில் கேட்குறாங்க. ஷக்கிலா அவங்க தான் எடுக்கிறாங்க. அப்போ கேட்குறாங்க, நீங்கள் என்ன பி டீம் தானா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஏ டீமாக இருந்தால் நாங்கள் பி டீம் தான் ஆமாம் அப்படின்ட்டு ஒத்துக்கிறாரு. அந்த ஒரு விஷயம் கரெக்டு தான். ஏன்னா இல்லை அப்படி இப்படின்னு பொய்யா ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறதுக்கு பதில் ஆமாம் அப்படின்ட்டு உண்மையை ஒத்துக்கிட்டு போகிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போவுமே மணி, விஷ்ணு அண்டு தினேஷுடைய ஒரு நட்பு வந்து இப்போ வெளியில் வந்தும் கூட அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா வந்து ஜெயிச்சது வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதில் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக அக்செப்ட் பண்ண வேண்டியது தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்க வந்து தனக்காகவும் நின்னாங்க. ஒரு தன்னை வந்து அத்தனை பேரும் புள்ளி பண்ணும்போது கூட தனியாளாக நின்னாங்க. இன்னொன்று மற்றவங்களுடைய பிரச்சனைகளுக்கும் சப்போர்ட் பண்ணி நின்னாங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் சரி அந்த இடத்துலையும் அவங்க நின்னாங்க. இது மக்களுக்கு ஒரு வேளை பிடிச்சிருந்திருக்கலாம். ஆனால் நான் வந்து அந்த இடத்துல தவறிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னார். ஏன்னா நான் எனக்காக கூட நான் ரொம்ப பேசிக்கிடலை, ஆனால் மற்றவங்களுக்காக சுத்தமாகவே நான் பேசலை அப்படின்னும் போது அது வந்து தவறு தான், அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா மற்றவங்களுக்காகவும் நான் பேசியிருக்கணும், எனக்காகவும் நான் பேசியிருந்திருக்கணும்.